சரி, என்ன இன்னைக்கு சந்திக்கிறோமே, என்ன இது financial coach ஏதோ ஒன்று போட்டிருக்காரு தலைப்பு அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம். நிறைய பேருக்கு வந்து சிந்தனை தோணலாம். சரி, இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நீங்கள் எல்லாம் கருதணும். யாரெல்லாம் லைவ்ல பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை KFETA Tamil YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் வழியாக பொருளாதாரத்துக்கு ஏற்ப, பர்சனல் ஃபினான்ஸுக்கு ஏற்ப நிறைய வந்து செய்திகள், நிறைய வந்து தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து எப்படி உங்களை நீங்களே மேம்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வந்து உண்டாக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து என்னுடைய ரெண்டாவது லைவ் ஸ்ட்ரீம் வீடியோ. இந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து நேரடியாக ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மக்களிடையே போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் லைவ் ஸ்ட்ரீமிங்கை நான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். இந்த லைவ் ஸ்ட்ரீமிங் முடிஞ்ச பிறகு, ப்ராசஸிங் ஆன பிறகு, இந்த லைவ் ஸ்ட்ரீமிங்க்கு அப்புறம் யார் யாரெல்லாம் பார்க்க போகிறீங்களோ அவங்களுக்கு கூட உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன் வந்து இந்த இடைவெளி அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கலாம். உண்மை சொல்றதுல என்ன இருக்குங்க, சமீபமாக வந்து நான் மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸாம் வந்து எழுதினேன். NISM mutual fund 5A certification exam எழுதி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா ARN number ஒன்று வாங்கிட்டேன். ஸோ ARN number இருந்தால் தான் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து பரிந்துரையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த ARN நம்பருக்காகவே வந்து NISM 5A mutual fund exam எழுதி கிளியர் பண்ணேன். ஸோ அதனால் வந்து அந்த ப்ரிப்பரேஷன் ஆகட்டும், அது குறித்த தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதாகட்டும், இதில் கொஞ்சம் நீண்ட நாட்கள் போனதுனால உங்களை நான் சந்திக்க முடியல. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். financial coach அப்படின்னா யார்? நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான பருவங்களில் வந்து நம்மளுக்கு ஒரு கோச் தேவைப்படுது. கல்விகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆசிரியர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு ஆன ஒரு கோச்சாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நண்பர்களும் சில காலகட்டத்தில் வந்து கோச்சாக மாறி இருப்பாங்க. ஒரு டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்கு நண்பர்களுடைய நிறைய பங்களிப்பு இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போலவே உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடலுடைய எடையை குறைச்சிக்கணும், அதாவது நான் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபிட்னஸ் கோச் அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. ஸோ அவங்க போய் நம்ம ஜிம்மில் போயிட்டு கூட ஜிம் ட்ரெயினர் வழியாக நம்மளுடைய ஃபிட்னஸ் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான ட்ரைனிங்ஸ் எடுத்துக்கலாம். வெறும் ஜிம்மில் போய் தான் ட்ரைனிங் எடுக்கணுன்றது இல்லை. ஒரு கிரவுண்டில் கூட போயிட்டு பேசிக்காக ரன்னிங் ஆகட்டும், ஜாகிங் ஆகட்டும், ஸ்கிப்பிங் ஆகட்டும், ஒரு ஃபிட்னஸுக்கு ஏற்ப மாதிரி நிறைய வந்து கருத்துக்கள் வந்து யார் யாரெல்லாம் அங்கே ட்ரெயின் பண்ணுறாங்க அவங்க கிட்ட கூட நம்ம அந்த விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ணலாம். ஸோ சில இடங்கள்ல என்ன பண்ணுவோம், நம்மளாவே சில முடிவுகளை எடுப்போம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா DIY அப்படின்னு சொல்கிறாங்க, do it your self அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள.
ஸோ DIY அப்படின்னா யாருன்னா, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்னஸுக்கு ஏற்ற ஒரு முடிவுகள் எடுத்துக்கிறதாகட்டும், கல்விக்கு ஏற்ற ஒரு டிசிஷன் எடுத்துக்கிறதாகட்டும். ஆனால் பெரும்பாலான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசிஷன் எடுத்துக்கிற ஒரு நோக்கத்தில் வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம கண்காணிக்கிறோம். அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் நம்ம பின்னாடி இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சிந்தனை நம்ம வந்து யோசிப்போம். அதாவது கல்லூரி நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யாராவது நண்பர்கள் இருப்பாங்களா, அதே போலவே பள்ளி பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து உதவி செய்வாங்களா, இல்லைன்னா டியூஷன் வாத்தியார் ஹெல்ப் பண்ணுவாங்களா நம்மளுடைய கணக்கை வந்து சால்வ் பண்ணுறதுக்கெல்லாம். இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து நம்ம கோச்சை வந்து நம்ம பார்ப்போம். அது ஃபினான்ஷியல் கோச்சுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு ஏற்ற மாதிரி, பணத்துடைய முடிவுகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து நிறைய நம்மளுக்கு தகவல்கள் கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ளுவாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய financial life style, financial goals வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு, அட்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, financial coach வேணுமா வேணாமா அப்படின்றத வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ financial coach பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இது பண்ணோம், முயற்சி எடுப்போம். சரி, ஸோ financial coach அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ financial coach யார் வேணுமா ஆகலாம், ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு தகுதி தேவைப்படுகிறது. ஸோ தகுதி அப்படின்னா என்ன? இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, மியூச்சுவல் ஃபண்டை வந்து யாரோ ஒரு நண்பர் சொல்றாரு, யாரோ வந்து உறவினர்கள் சொல்றாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு கொலீக் சொல்றாரு வேலை செய்யற இடத்துல, அவங்க பரிந்துரை சொல்ற மியூச்சுவல் ஃபண்ட் நல்லா இருக்கு வாங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம போய் வாங்குறது இல்லை. நம்மளோட முடிவுகளை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி அது எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கூட எடுத்துக்கணும். ஸோ இந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த finance கோச் அப்படின்றவங்க வருவாங்க. ஸோ இந்த financial coach அப்படின்றவங்க யாரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஃபி ரெஜிஸ்டர்ட் ARN நம்பரை வாங்கி தான் நான் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இந்த டிஸ்ட்ரிபியூஷனுக்கு நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், லைசன்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றப்போ, ஸோ எனக்கு வந்து அந்த தகுதி இருக்கா அப்படின்றது வந்து யாரை நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் தான் நிர்ணயிக்குது. எப்படி அப்படின்னா ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்க, ஒரு எக்ஸாமினேஷன் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த எக்ஸாமினேஷனை நம்ம கிளியர் பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி அப்படின்றது ஒன்று வருது. அதன் அடிப்படையில் வந்து அந்த தகுதியின் அடிப்படையில் வந்து ஒரு லைசன்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த லைசன்ஸை நம்ம வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து யாருக்கு வேணுமாறும் இந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம பரிந்துரை செய்கிறோம். சரி, இந்த மாதிரி finance கோச் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பயணிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். எப்படி வந்து ஃபிட்னஸ் கோச் அப்படின்றவங்க வந்து உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனது ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி ட்ரைனிங் பண்ணணும், எவ்வளோ ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றது வந்து அவங்க எப்படி அந்த குறிக்கோள் வச்சிருப்பாங்களோ அதே போல தான் இந்த finance கோச் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்துக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி, அதே போலவே பொருளாதாரத்துக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு சம்மந்தப்பட்ட முடிவுகளை வந்து எடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ financial coach அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ financial coach வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க, ஏன் வந்து நாங்கள் அவங்கள வந்து பின்பற்றணும், ஏன் வந்து நம்ம வந்து நம்மளாவே சில முடிவுகளை ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு யோசனை இருக்கலாம், சிந்தனை இருக்கலாம்.
ஸோ அந்த சிந்தனை வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். சில பேர் வந்து கல்லூரி பருவத்தில் இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் புதுசாக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, சில பேருக்கு வந்து குழந்தைங்க இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயதில் மூப்பினடியில் பார்த்தீங்கன்னா கடைசி காலகட்டத்தில் இருப்பாங்க. வயசு வந்து அதிகமாகிட்டு அவங்க கடைசியாக ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபேஸ்ல வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் இருக்கு. அதே போலதான் இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேஜஸும் வந்து பல வகைகள் உண்டு. ஸோ அந்த பல வகைகளான ஃபினான்ஷியல் ஸ்டேஜஸுக்கு என்னென்ன முடிவுகள் எடுத்துக்கணும், ஃபினான்ஷியல் டிசிஷன் எதை எடுக்கணும், ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எப்படி நான் செய்யணும், சேவிங்ஸ் எந்த கட்டத்தில் பண்ணணும், investing எந்த கட்டத்தில் பண்ணணும், எப்போ ரிஸ்க் எடுக்கணும், எப்போ ரிஸ்க் எடுக்கக்கூடாது, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் பின்னாடி போகணும், எப்போ வந்து ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு வருமா இல்லையா அப்படின்ற கணக்கு வந்து போடணும். இது எல்லாமே இந்த கணக்கு வழக்குகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து financial coach தேவை. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாதிக்கு வந்து வியாதியை குணப்படுத்துறதுக்கு ஒரு மருத்துவர் இருப்பாங்களோ, அதே போலவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு ஏற்ப சில வியாதிகள் உண்டு. ஃபினான்ஷியல் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன அந்த வியாதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அளவுக்கு அதிகமான கடன், அளவுக்கு அதிகமான இஎம்ஐ கட்டுறதாகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆசையை வந்து நம்ம வச்சுக்கிறதுனால கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு அதில் ஒரு கடன் இதில் வந்து போய் சிக்கி தவிக்கிறதாகட்டும். ஸோ இந்த மாதிரியான சில டிசீசஸால, இந்த ஃபினான்ஷியல் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த முடிவுகள் நம்ம எடுக்கக்கூடிய ஆக்ஷன், நம்ம எடுக்கக்கூடிய ஹேபிட்னால வந்து சில இந்த முடிவுகள் வந்து வருது. அதை வந்து யாருடைய பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொறுப்பு தான். நம்ம வந்து சூதனமா இருந்துட்டு எவ்வளோ தேவை இருக்கோ அளவுக்கு அதிகமான ஆசைப்படுறதை விட்டுட்டு எவ்வளோ தேவை இருக்கோ அதை நம்ம மேனேஜ் பண்ணிட்டு அந்த ஃபைனான்சஸை அதே போலவே ஒரு சேமிப்பை வந்து நம்ம வந்து சேகரிச்சுட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த சேமிப்பை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து முதலீடாக வந்து மாற்றி அந்த முதலீடை வந்து எப்படி பாதுகாக்கிறதுன்றதுக்கு ஒரு காப்பீட்டை வாங்கிட்டு இந்த காப்பீட்டின் வழியாக எப்படி வந்து நம்மளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனையை கொண்டு வர்றது. இது வந்து யாரு சொல்றாங்க செய்யறாங்க அப்படின்னா அது finance கோச் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளா போய் ஒரு இன்சூரன்ஸ் வாங்குறோம், நம்மளா போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கிடுவோம், நம்மளா போயிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட தேவையில்லாத கடனை வாங்கிடுவோம். கடன் வட்டி எவ்வளோன்னு தெரியாது, கண்ணை மூடிட்டு போய் கையெழுத்தை போடுறது, கடனை வாங்குறது, கந்துவட்டியில போய் காசு கொடுக்கறது வாங்குறது, இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம செய்யறோம். இதனால தவிக்கிறது யாரு அப்படின்னா நம்ம தான் தவிக்கிறோம். ஸோ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் இந்த finance கோச் வந்து ஒரு வழிகாட்டியா இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல இந்த finance கோச் வந்து நம்ம வந்து போய் பார்க்குறப்ப அணுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணணும். எப்படி என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன் நம்ம செஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வரவு செலவு கணக்கு என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடன் என்ன அப்படின்றது தெரியணும், நம்மளுடைய சொத்துக்கள் என்ன, செல்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க வந்து கண்காணிப்பாங்க. அசெட்ஸ் அண்ட் லயபிலிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அசெட்ஸ் அப்படின்னா என்ன, லயபிலிட்டிஸ் அப்படின்னா என்ன, வரவு செலவுகள் அப்படின்றத நம்ம எக்ஸ்பென்சஸ்ல சொல்றோம், இன்கம் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு. இந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியரா ஓப்பன் அப்பா நம்ம போய் அவங்க கிட்ட வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன் அப்படின்னா எப்படி ஒரு மருத்துவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல ஆகக்கூடிய பாவனைகள் ஆகட்டும், சேஞ்சஸ் ஆகட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து எப்படி வந்து மருத்துவர்கிட்ட நம்ம மறைக்கக்கூடாதோ, உண்மையை நம்ம எப்படி போய் பேசணுமோ அதே போல தான் finance கோச்ன்றவங்க உங்களுடைய இன்ஃபர்மேஷனை கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருப்பாங்க. அதே போலவே இந்த இன்ஃபர்மேஷனை அவங்க வந்து கலெக்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரியான ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. மொதல் முக்கியமான ஒரு ஃபினான்ஷியல் டிசிஷன் எடுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பொதுவாக நம்ம finance கோச் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடனில் வந்து கட்டுப்பாடு கொண்டு வர்றது, மேக்சிமம் கடன்ல இருந்து வெளியே கொண்டு வர்றது. ஏன்னா நீங்கள் கடனில் வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்றப்போ அந்த கடன், அந்த சுமையிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த கடன் சுமையிலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்றப்போ எப்படி வந்து நீங்கள் சேமிப்பு பண்ணுவீங்க, எப்படி வந்து நீங்கள் அந்த சேமிப்பு வந்து முதலீடாக மாத்துறீங்க, போட்ட முதலீடு வந்து எப்போ நீங்கள் ரிட்டர்ன்ஸ் வெளியே எடுக்கிறீங்க. எல்லாருக்குமே வந்து தேவைகள் இருக்கு. குழந்தைங்களுடைய கல்யாணம்ல இருந்து, குழந்தைங்களுடைய கல்வியிலிருந்து, அதே போல புது வீடு வாங்குறதுல இருந்து, கார் வாங்குறதுல இருந்து, ரிட்டையர்மெண்ட் பிளானிங்ல இருந்து எல்லாருக்குமே வந்து தேவைகள் இருக்கு. அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய வேண்டிய நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் இந்த finance கோச். ஸோ இந்த ஃபினான்ஷியல் கோச்சை வந்து நீங்க கனெக்ட் பண்ணாம நீங்களா அந்த முடிவுகளை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு போறப்போ, ஒரு பக்கத்துல உங்களுக்கு வேலையும் இருக்கு, ஒரு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தையும் நீங்க சம்பாதிக்கிறோம். இது எல்லாத்தையும் விட்டு போட்டு நீங்க வந்து இந்த ஃபினான்ஸ்ல தான் கான்சன்ட்ரேஷன் பண்றீங்க அப்படின்றப்போ நிறைய வந்து பாதிப்பு வந்து உண்டாகும். குடும்ப ரீதியான பிரச்சனைகள் உண்டாகலாம், வேலை ரீதியான ஸ்ட்ரெஸ் வந்து உண்டாகலாம், தூக்கம் கம்மியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அதனால இதுக்கு வந்து பிரத்யேகமா ஒருத்தரை வந்து நம்ம நியமிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரத்யேகமான finance கோச் வந்து வச்சிருப்பாங்க வெளிநாட்டுல. ஆனா நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா finance கோச் இருந்தாலும் கூட நம்ம அவங்க கிட்ட போய் ஒரு கன்சல்ட் பண்றதாகட்டும், அவங்க கிட்ட போய் ஒரு விஷயத்த வந்து சொல்றதாகட்டும், இதுல வந்து தயக்கங்கள் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு நான் ஒன்று சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, finance கோச்சை போய் அணுகுங்க, அவங்க கிட்ட போய் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா எப்படி வந்து ஒரு கவுன்சிலிங் பண்ணப்படுகிறதோ ஒரு மனநிலை காப்பகத்துல ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போய் நம்ம கன்சல்ட் பண்றோம் இல்லைங்களா, அதே போலதான் ஒரு finance கோச் கிட்ட போய் நீங்க அணுகிறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வரவு செலவுகள் தேவைகள் என்னன்றதை வந்து அவங்க பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரியான சில முடிவுகளை வந்து மாற்றங்களை வந்து செய்யறதுக்கான பரிந்துரை செய்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க அந்த சேஞ்சஸை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா பண ரீதியான நிம்மதி இருக்கும். ஸோ நிறைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இதுதான். பணம் ஏன் வந்து ரிச் புவரா இருக்காங்க, பணக்கார பணக்காரனாயிட்டே போறான், ஏழை ஏழை ஆயிட்டே போறாங்க, இதுக்கு என்ன காரணம், அது மாறுறது, அதுக்கு என்ன மாதிரியான முடிவுகளை நம்ம எடுக்கணும், மட்டும் நம்ம கேட்டுட்டு அதுக்கே வாழ்க்கையில நடக்காது. ஸோ அதனால finance கோச்சை போய் நம்ம வந்து பார்க்குறோம், கன்சல்ட் பண்றோம், தகவலை வந்து சேகரிக்கிறோம், வர்றோம், ஆனா முடிவு எடுக்க மாட்டோம் அப்படின்றப்போ நம்ம மனநிலை, நம்மளுடைய ஆக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதனால finance கோச்சை போய் பாருங்க, அவங்க கிட்ட உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க, கன்சல்ட் பண்ணுங்க. அதே போலவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு, உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. பணத்தை வந்து எப்படி வந்து எவ்வளோ என்னென்ன ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் சேகரிக்கலாம், என்னென்ன ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் சேகரித்தா பணம் வந்து அதிகமாக வந்து வட்டி கொடுக்கும், என்னென்ன மாதிரியான பணம் சேமிப்பு திட்டங்களில் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, எப்படி வந்து பணத்தை வந்து முதலீடு பண்ணுறதுனால அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து பெற்றுக்கொள்ள முடியும், இந்த மாதிரி பல தகவல்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனலை போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணாதான் உண்டு. அந்த ப்ரொஃபஷனல் யார் அப்படின்றத அந்த ஃபினான்ஷியல் கோச்சாக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய ஃபுல் டைமாக இருக்கக்கூடிய finance கோச்சை போய் கன்சல்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்ட் டைமில் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ பார்ட் டைமில் பண்ணுறது நான் தவறுன்னு சொல்ல, ஆனால் டெடிக்கேட்டடாக உங்களுடைய குடும்பத்துக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரோடு மேப்பு, ஒரு ப்ளூ பிரிண்ட்டை வந்து போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மனதளவில் நிம்மதியான வாழ்க்கையை வந்து உங்களால் லீடு பண்ண முடியும். அப்படி பண்ண முடியலன்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து மன நிம்மதி இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நிறைய கவலைகள் வந்து வரும். அதாவது குழந்தைங்களுடைய வளர்ச்சியை பற்றி ஆகட்டும், குழந்தைங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறதாகட்டும், அவங்களுடைய ஒரு கல்யாணத்தை பற்றின சிந்தனை ஆகட்டும், படிப்பு பற்றின சிந்தனை ஆகட்டும், சொந்தமாக வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் ஆகட்டும். ஸோ இதுல இருந்து வெளியே வரணும்னு என்ன பண்ணணும்? காப்பீட்டுனா என்ன? ஏன் காப்பீட்டை வாங்கணும்? ஏன் காப்பீட்டை வாங்கக்கூடாது? சேமிப்புனா என்ன? சேமிப்பை ஏன் செய்யணும்? ஏன் செய்யக்கூடாது? முதலீடுனா என்ன? முதலீடு ஏன் செய்யணும்? ஏன் செய்யக்கூடாது? கடன்னா என்ன? அதுல நல்ல கடன் என்ன? கெட்ட கடன் என்ன? எதுக்கு அதை கெட்ட கடன்னு சொல்றாங்க? ஏன் அதை நல்ல கடன்னு சொல்றாங்க? கிரெடிட் கார்டை வாங்கியே தீரணுமா? வாங்கக்கூடாதா? பர்சனல் லோன் வாங்குறதுனால ஆகக்கூடிய பாதிப்புகள் என்ன? சாதக பாதகங்கள் என்ன? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லோன் எப்போ வாங்கணும்? இதை பத்தின நிறைய கேள்விகள் நம்மளுக்குள்ளேயே இருக்கும். அந்த கேள்விகள் வந்து யார்கிட்ட வர போய் கேட்கலாமே, தெரிஞ்சுக்கலாமே, இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, ஒரு நண்பர்கள் கிட்டவோ அல்லது உறவினர்கள் கிட்டவோ அல்லது குடும்பத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் வயதுல மூத்தவங்க கிட்ட போய் நம்ம வந்து கன்சல்ட் பண்றோம். அவங்களே அந்த குழப்பத்துலதான் அவங்களுடைய வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பிரத்யேகமா ஒரு டெடிக்கேட்டடான கேள்விக்கு ஏற்ற பதிலை வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் financial coach வந்து அணுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீண்ட ஒரு இந்த லைவ் ஸ்ட்ரீம்ல வந்து பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் குறித்த ஏதாவது தகவல்கள் தேவைப்படுது, investing குறித்த தகவல்கள் தேவைப்படுதுன்னா நீங்க தாராளமா எங்க டிஸ்கிரிப்ஷன்ல link போட்டிருக்கேன். ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு நீங்க உங்களுடைய மெசேஜஸ் வந்து கன்வே பண்ணுங்க, பாஸ் டவுன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நிலை என்ன இருக்கு அப்படிங்கிறது ஒன் ஆன் ஒன்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம உங்களுக்கு கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு financial coach அப்படின்னா யாருன்ற ஒரு தகவல் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா மீண்டும் இன்னொரு லைவ் ஸ்ட்ரீம்ல இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.